எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணதுக்கப்புறமா ரிசப்ஷனில் சொன்னாங்க, நீங்கள் வாங்க ஒரு நாளைக்கு வாங்க, வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு போங்கன்னு சொன்னாங்க. நான் வந்தேன். வந்ததுக்கப்புறமா உங்களை பார்த்தேன். பார்த்து நீங்கள் பேசுனதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா இன்னொரு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இன்னொரு டாக்டர்கிட்ட ஒருத்தர் போனேன். நல்ல பெரிய ஹாஸ்பிட்டலுக்கே போனேன். அவங்க என்ன பண்ணாங்க, இது எடுத்துகிட்டு பண்ணணும். அவங்க என்ன சொன்ன, எடுத்துகிட்டு பண்ணால் கூட உங்களுக்கு வந்து கொஞ்சம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க எனக்கு அந்த க்ளீனாக சொல்லவே இல்லை. இவ்வளோ காசு ஆகும்னு சொன்னாங்க, அதிகமாக காசு ஆகும்னு சொன்னாங்க. சரி பெரிய ஹாஸ்பிட்டலாச்சே, சரி நல்லா பண்ணிக்கலாம்னு நானும் ஒரு இது முடிவாக தான் போனேன். போனும்போது அவங்க என்ன சொன்னாங்க, பார்த்துட்டு ஃபஸ்ட்டில் நீங்கள் என்ன சார் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டேன். உங்கள்கிட்ட கேட்டுட்டு போனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு ஷெட்யூல் கேட்டேன். எந்த டைமில் எப்படி பண்ணுவீங்க என்ன ஏதுன்னு. அவர் என்ன சொன்னாருன்னா, முதல்ல நம்ம எல்லாத்தையும் எடுத்துருவோம், எடுத்ததுக்கப்புறமா யோசிச்சு பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அப்படி சொல்லும் போது எனக்கு பயமாகி போச்சு.